ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய என்பிஸ் கிச்சனில் ஒரு ஒன் பாட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பூரினா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதோட அல்டிமேட் காம்பினேஷன் உருளைக்கிழங்கு குருமாங்க. இந்த உருளைக்கிழங்கு குருமா வந்து பொதுவாக வந்து உருளைக்கிழங்கை தனியாக வேக வச்சு தோல் உரிச்சிட்டுங்க, அதை மசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்வாங்க. இப்படி நம்ம செய்யும் போதுங்க உருளைக்கிழங்கு வேக வைக்கிற குக்கர் தனியாக கழுவணும், அது போக குருமா தாளித்து விடுற பாத்திரத்தையும் கழுவணும். ஸோ இவ்வளோ வேலை செய்யாமைங்க சட்டுன்னு வந்து குக்கர்லேயே வந்து ஒன் பாட் குருமா ரெசிபி எப்படி செய்யிருந்தாங்க காமிக்க போகிறேன். இது ஒர்க்கிங் உமனுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே சமயம் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டுங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி, இது எல்லாத்தையுமே நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குருமா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியேங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறங்க 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரொம்ப முக்கியம். 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து சோம்பு சேர்த்திக்கிங்க. காரத்துக்கு ஏற்றாற் போல் காஞ்ச மிளகாய், நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறனா கூட சேர்த்திக்கலாம். கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பழுத்த தக்காளியை உள்ளே சேர்த்திட்டுங்க. 3 பீஸ் அளவுக்கு பூண்டு, 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து நல்லா தட்டி உள்ளே சேர்த்திக்கிங்க. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்திட்டுங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்குகளை வந்து சேர்த்திக்கலாங்க. வெங்காய தக்காளியோட உருளைக்கிழங்க ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணியோ இல்லை ஊற வச்ச பட்டாணியோ இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டுங்க. குக்கர் லிட்டை போட்டு ஒரு 3 விசில் போல் விட்டு எடுத்துருங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கெல்லாம் வந்து சூப்பராகவே வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் ஒரு மேஷரை வச்சு லைட்டாக வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப குலைவாக மேஷ் பண்ணாமீங்க, அங்கங்கே ஒரு சில கிழங்குகள் முழுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் தாங்க நம்ம பூரியோடு உள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அப்படியே கூட பூரி கிழங்காக வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அவுட்டன் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தாங்க. அதை ஸ்பூனாலேயே ஒரு 2-3 தடவை கலந்து விட்டுட்டுங்க. ஒரு ட்ரைனரை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வடிகட்டும் போதுங்க அதில் இருக்கிற கட்டிகள்லாம் வந்து ட்ரைனர்லேயே நின்றுக்கும். ஸோ வந்து குருமாவில் வந்து அங்கங்கே புருடு புருடாக இருக்காதுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறங்க மல்லி இலையை தூவி சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிரும். இது செய்யறதுக்கு 5 நிமிஷமே போதுமானதுங்க. டேஸ்ட்டும் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஒன் பாட் குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான ரெசிபிக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you.